ிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவம் இல்லை கற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொழி கேட்பதில்லை ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே எந்த வாழ்க்கையும் ஒரு தேடல் தான் அதை தேடி தேடி தேடும் மனசு தொலைகிறதே இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை கட்டளை இல்லை என்றால் ஒரு பாட்டொழி கேட்பதில்லை கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது நிறம் கண்ணை நீ பார்க்க முடியாது குயில்சை போதுமே அடக்குயில் முகம் தேவையாம் உணர்வுகள் போதுமே அதன் உருவம் தேவையாம் கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும் கண்ணில் தோன்றா காட்சியில் தான் கற்பனை வளர்ந்துவிடும் அடப்பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே இன்னிசை பாடி பாடிவரும் இளம் காட்சிக்கு உருவமில்லை கற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொழி கேட்பதில்லை உயிரொன்று இல்லாமல் உடலிங்கு நிலையாதே உயிரென்ன பொருள் என்று அலை பாய்ந்து திரியாதே வாழ்க்கையின் வேர்களோ ரகசியமானது ரகசியம் காண்பதே நம் அபசியமானது தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசியிருக்கும் தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும் அடப்பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவம் இல்லை கற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொழி கேட்பதில்லை ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறி ே இந்த வாழ்க்கையும் ஒரு தேடல் தான் அதை தேடி தேடி தேடும் மனசு தொலைகிறதே என்சை பாடி வரும் இளம் காற்றுக்கு இல்லை கற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டலை கேட்டதில்லை